Good evening friends. இது பார்த்தீங்கன்னா இந்த பவுல் செட்டு தான் இன்றைக்கி நான் D Mart போயிருந்தேன். D Mart போகும்போது அங்கே D Martல நிறைய glass ஐட்டம்ஸ் இருக்கும். அந்த மாதிரி பீங்கான் பிளேட்ஸ்லாம் இருக்கும். இது நான் ஆக்சுவலாக ஒரு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக தான் வாங்கினேன். எப்போவுமே mostly nonstick items, glass items அந்த மாதிரி தான் கிஃப்ட் கொடுக்குறது. Because கிச்சனில் யூஸ் பண்ணுவாங்க, டைனிங்கில் வைப்பாங்க அப்படின்ட்டு. ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் அதெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க எல்லாருமே, மோஸ்ட்லி அதெல்லாம் கொடுப்பாங்கன்னு வாங்கினேன். இந்த பவுல் எதுக்காக எஸ்பெஷலி வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக டிசைன்ஸு ப்ளஸ் த்ரீ லெக்ஸ் நம்ம டேபிள் மேலே வச்சோம் அப்படின்னா அழகாக இருக்கும். உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. ஸோ பார்த்தோன்னே ஒரு அட்ராக்டிவாக இருந்ததுனால தான் இந்த பவுல் வந்து நான் அந்த glass செட் அப்படியே எடுத்தேன். த்ரீ லெக்ஸும் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளஸ் இதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிக்ஸ் பவுல்ஸ் குட்டியாக சர்வ் பண்ணுற மாதிரி தெரியுதுங்களா, குட்டி பவுலில் அதுலேயும் இந்த சேம் டிசைன்ஸ் தான் ஃபுல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அழகாக குட்டி குட்டி லெக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நம்ம டைனிங்கில் வச்சோம் அப்படின்னா அட்ராக்டிவாக இருக்கும். அண்டு மெயினாக இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்கிரீம்ஸு, சாலடு, ஜாமுன்ஸ் அந்த மாதிரி சர்வ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பவுல் ஒன்று, அது போல் இதே போல் சிக்ஸ் பீசஸ் நான் எடுத்து காட்டுறேன் இருங்க. ஆக்சுவலாக ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, அதே மாதிரி வால் ஹேங்கிங்ஸு அதெல்லாம் எல்லார்கிட்டேயுமே நிறைய இருக்கும். கிஃப்ட் கொடுத்தோம்னா இது வந்து டைனிங் மோஸ்ட்லி இப்போல்லாம் எல்லாருமே டைனிங் வச்சு டைனிங் டேபிள் வச்சுருக்கிறாங்க. அதில் நம்ம இதை வச்சோம் அப்படிங்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக லுக்காக இருக்கும். ப்ளஸ் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் வரும்பொழுது அவங்களுக்கு சர்வ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் மற்ற ஐட்டம்ஸ் வாங்காமல் இது வாங்கினேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு பர்த்டேக்கு என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்கறதுக்காக தான் வாங்கினேன். உங்களுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு நான்ஸ்டிக் ஐட்டம் ஒரு ஃப்ரெண்டுக்கு ஒன்று வாங்கி கொடுத்தேன். அதுவுமே வந்துட்டு த்ரீ பீசஸ் உள்ள செட்டு நல்லா இருந்துச்சு. ஸோ D Mart போனீங்க அப்படின்னா யூஸ் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் வாங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து இது யூஸ் ஆகும் அப்படின்னு தோணுது. ரொம்ப அட்ராக்டிவாக யாருமே நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிச்சயம் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்பாங்க. நல்ல வெயிட்டு, அவ்வளோ அவ்வளோ ஒரு திக்னஸ்ஸு. குட்டி பவுலுமே பார்த்தீங்க அப்படின்னா டிசைன்ஸ்லாம் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் D Mart போனீங்கன்னா இந்த glass set, glass bowl set எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்குங்க. Thank you.